Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நான் பொன்னாங்கண்ணி கீரை வந்தது வாசலில் வாங்கி அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆஞ்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பொன்னாங்கண்ணி கீரை தெரியும்ல எல்லாருக்குமே, இது ரொம்ப கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இந்த பொன்னாங்கண்ணி கீரை பொரிச்ச கூட்டும் பண்ணலாம், ஆத்திக்கீரை கரமது பண்ணுவோம்ல அதை மாதிரியும் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி பயத்தம்பருப்பு போட்டு ஒரு கூட்டு தான் பண்ண போகிறேன். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள். பயத்தம்பருப்பு போட்டு நம்ம திரம்பாரி கொட்டி பண்ணினாலே சூப்பராக இருக்கும். அரைச்சி விட்டுலாம் பண்ணலாம். தேங்காய் ஜீரகம் பச்சை மிளகா அரைச்சி விட்டு பண்ணலாம். ஆனால் நான் இன்றைக்கி வெறுமை மசிக்க தான் போகிறேன். அதுவே சாதத்தில் போட்டுன்னு கலந்துன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் இதை பாருங்கள், சேப்பங்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு தோல் உரிச்சிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு தான் இன்றைக்கி. சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு இந்த ரெண்டுத்தையும் காம்போவாக பார்க்கலாம் அப்படின்ட்டு சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு பண்ணுறதுக்காக ஒரு வானால ஒரு ஒன்றரை குழுக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் குத்தி வச்சுருக்கேன். இதில் தான் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இந்த பக்கம் சாத்துமுது நம்மளுக்கு நுரைச்சி வந்துட்டுருக்கு சாத்துமுது. இப்போது நம்ம கரமதை அடுப்பில் போட்டுட்டு அந்த பக்கம் சாத்துமுது ஆனதுக்கப்புறம் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இதுக்கு வந்து நம்ம முதல்ல சேப்பங்கிழங்குக்கு உப்பு காரம்லாம் போட்டு நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்குக்கு இப்போது நம்ம இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, பெருங்காயப்பொடி, பெருங்காயப்பொடி கொஞ்சம் வாசனையாக இருக்கும், கிழங்குன்றதுனால கொஞ்சம் சேர்த்துட்டா உடம்புக்கும் நல்லது. அது இல்லாத மஞ்சப்பொடி, தனி மிளகாய் பொடி, வரமிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அது நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். போட்டுண்டு இது கூடவே நம்ம இந்த பாருங்கள், ஒரு சின்ன கரண்டியால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் தூவிண்டு இப்போது நம்ம எல்லாத்தையும் ஒன்றா இப்போது கலந்து எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ இதை கையை வச்சு நல்லா கலந்துக்கலாம். இந்த பக்கம் சாத்துமுது ரெடி ஆகிடுது. நான் இறக்கி வச்சுட்டேன். இனிமேல் லாஸ்ட்டில் கீரைக்கு திறம் பாரும்போது சாத்துமுதுக்கும் திறம் பாரிக்கலாம். இப்போது வானால ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கீரையெல்லாம் அதில் எடுத்து போட்டு இந்த பக்கம் வைப்போம். அது மெதுவாக வெந்துன்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் காய் ரெடியாக, காய்க்கு எண்ணெயும் நல்லா காஞ்சிடுத்து. இப்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்கிறது. வெடித்ததுக்கப்புறம் நம்ம இதை ஒரு நாலு நாளாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நிறையா எண்ணெய் வச்சோன்னா வேஸ்ட் ஆகிடும். அதனால் நான் இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெயை வச்சு இதுலேயே நம்ம ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தனித்தனியாக போட்டோன்னா நல்லா ரோஸ்ட்டாக கிடைக்கும். இது நல்லா தளிகை ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த பக்கம் அதுக்குள்ளே நம்ம கீரைக்கு கீரைக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இந்த கீரைக்கு தகுந்த உப்பு, பெருங்காயப்பொடி, இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கிறேன். இது நல்லா குமுறிண்டு தளிகை ஆனதுக்கப்புறம் நல்லா மசிச்சுட்டு பயத்தம்பருப்பை கொட்டி திறம்பாரிட்டோம்னா நம்மளோட சூப்பரான கீரை ரெடி ஆகிடும். இந்த பக்கம் பார்த்திங்களா, இதுவும் நல்லா ரோஸ்ட் ஆகின்னு இருக்கு. ஆகட்டும் பார்க்கலாம். நம்மளோட சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுக்கணும். கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். இந்த மாதிரி வேணும்னா, இல்லாட்டினா நம்ம கரம்பு மாதிரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி ரோஸ்ட்டாக வேணும்னா இந்த மாதிரி வறுத்து எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் நம்ம கீரைக்கு உப்பு பெருங்காயம் போட்டோமா, அது கூட ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயும் போடுறோம். போட்டு இது நல்லா தளிகை ஆகட்டும் பார்க்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு அடுத்த ஈடு போட்டுக்கலாம். இப்போது நல்லா கிறிஸ்பி ஆகிடுத்து நம்ம எடுத்துக்கலாம். இதனோட இது என்ன தெரியுமா, நம்ம இப்போ போட்ட உடனே சூடாக சாப்பிட்டோம்னா கரகரன்னு இருக்கும். பண்ணி வச்சுட்டோம்னா கொஞ்சம் மெத்துன்னு ஆகிடும். அதான் இதோட இது. அதனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பொரிக்கணும். அது பொறுமை இருக்கிறவங்க பொரித்து சாப்பிட்லாம். லேட்டாகிடும்னு அதுதான் கஷ்டம். இந்த மாதிரி இப்போது அடுத்த ஈடு போட்டுட்டு இந்த மாதிரி போட்டு எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். நிறையா எண்ணெய் வச்சோம்னா குழம்பிட்டு பார்த்திங்களா வேஸ்ட் ஆகிடும். அதனால தான் நான் கொஞ்சமாக எண்ணெய் வச்சு பொரிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்களா நம்மளோட சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் ஆகின்னு இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், நம்ம போட்ட கீரை குன்னி போயிடுத்து பார்த்திங்களா. நம்ம ஃபுல்லாக மேலே இருந்து வரைக்கும் இருந்தது இல்லையா, இப்போ நல்லா இதுவாகி குமுறிண்டு தளிகாயின்னு இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு தான் கலரி விடணும். கீரையை போட்ட உடனே கலரி விட்டோம்னா மறுத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் கலரக்கூடாது. இது தளிகாகட்டும் பார்க்கலாம். இப்போ இந்த கீரை அதை பார்த்திங்களா கொதித்து நாலா பக்கமும் வருது பார்த்திங்களா, தெரியுது அவங்களுக்கு எல்லா பக்கமும். இந்த ஸ்டேஜில் இப்போது நம்ம இதை கலரி விட்டுக்கலாம். கலரி விட்டு நல்லா மசிச்சு கலரினோன்னா நல்லா மெத்துன்னு தளிகை ஆகிடும். இந்த கீரை பொன்னாங்கண்ணி கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பொரிச்ச கூட்டு பண்ணாலும் சரி, கரமது பண்ணாலும் சரி, கண்ணுக்கு அவ்வளோ நல்லது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதை நல்லா இப்படி மசிச்சுக்கலாம். மசிச்சுண்டு கலந்து விட்டு கொஞ்ச நாள் வேகட்டும் பார்க்கலாம். பார்த்திங்களா, இந்த கரண்டியால் ஒரு கரண்டி பாசிப்பருப்பு போட்டு நல்லா களைஞ்சிட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது இதை நல்லா மசிச்சுட்டு நம்ம அந்த கீரையில் சேர்த்துக்கலாம். கீரையை நல்லா இந்த மாதிரி குட்டி மத்து வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டுன்ட்டேன். சூப்பராக மசிஞ்சு போச்சு. பார்க்குறச்சே உங்களுக்கு தெரியும், கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு, தெரியறதா உங்களுக்கு? அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரையை பண்ணி பாருங்கள். அமக்கலமாக இருக்கும், ரொம்ப ஹெல்தி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பார்த்திங்களா, இந்த மாதிரி கலரி விட்டுடணும். எப்படி சேர்ந்தாப்புல வந்துடுது பாருங்க. க சக்கையும் தண்ணியுமா இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி கட்டியாக இருந்தால் தான் சாதத்தில் கலந்துன்னு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போது இது பருப்பு கொட்டினதும் ஒரு கொதி வரட்டும். வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். எப்போவுமே கீரை பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி சட்டியில் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் கிடைக்கும். இது இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். பார்த்திங்களா, நம்ம பருப்பு கொட்டி கீரை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமாக கொதிச்சுட்டுருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு திறம் பாரும்போது பார்க்கலாம். இப்போது கீரையை நம்ம இறக்கி வச்சுட்டோம். சாத்துமதும் ரெடி ஆகிடுது. ஒரு பேனில் எண்ணெய் குத்தி இது இப்போது ஃபஸ்ட்டு சாத்துமதுக்கு திறம் பாரிக்கலாம். சாத்துமதுக்கு இது கூட ரெண்டு வரமிளகா, கடுகும் சீரகமும் திறம் பாரிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் சீரகம். கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் இந்த சாத்துமதில் நம்ம இந்த கொத்தமல்லி தழையை நிறையா தூவிக்கலாம், வாசனையாக இருக்கும். வாசனை இது கூடவே இந்த திறம்பாரினதையும் இது கூட சேர்த்துடலாம். இந்த மாதிரி நான் கொட்டும்போது நிறையா தெரியறதா உங்களுக்கு, நிறைய கடுகு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி கிடையாது. கலக்கி கலக்கி நம்ம ச கலக்கி சா குத்தும்போது சாப்பிடும்போது கரெக்டாகிடும். மேலாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிறையா இருக்க மாதிரி தான் தெரியும். இப்போது அடுத்தது நம்ம கீரைக்கு திறம் பறிக்கலாம். கீரைக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் குத்தி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு காஞ்ச மிளகாயை குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கீரைக்கு சில பேர் கடுகு போட மாட்டாங்க, கடுகு போட்டு பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்கும். க கீரையில் தெரியாதுங்கிறதுனால, தெரியறதோ தெரியலையோ நம்ம திறம் பாரும்போது போட்டோம்னா வாசனை. அது கூட ரெண்டே ரெண்டு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து அதில் கொட்டிட்டோன்னா கீரை அமக்கலமாக இருக்கும். நம்மளுக்கு இந்த பச்சை மிளகாவும் வெத்த மிளகா காரம் தான் கீரைக்கு. நம்ம அரைச்சி கொட்டுறதுனா தேங்காய் ஜீரகம்லாம் அரைச்சி கொட்டலாம். அரைச்சி கொட்டினா நிறையா வந்துடும். அதனால் நான் அரைச்சி கொட்டலை, இப்படி தான் பண்ணுறேன். இப்போ இது நல்லா வெடித்து செவந்தெடுத்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கீரையில் சேர்த்துக்கலாம். கீரையில் இதை அப்படியே சேர்த்துட்டு சுட சுட சாதத்தில் நெய்யை குத்திண்டு இந்த கீரையை குத்திண்டு பிசைஞ்சு குழந்தைக்கெல்லாம் ஊட்டுங்க. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கும் இதை கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தியானது கூட. இந்த மாதிரி பண்ணி கொடுத்து அனுப்புங்க. மறக்காமல் பொன்னாங்கண்ணி கீரை கிடச்சதுன்னா இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். இது என்னோடய ஸ்டைலில் எங்கள் அம்மாலாம் இப்படி தான் பண்ணுவாங்க, அதனால் நான் பண்ணியிருக்கேன். இப்போது நம்மளோட காம்போவான சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டும் ரெடி ஆகிடுது, கீரையும் ரெடி ஆகிடுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.